பாஜக மாநில தலைவர் Annamalai தலைமையில் கோவையில் நடைபெறவுள்ள கருப்பு தின பேரணியில் கலந்து கொள்ளும் சேலம் மாவட்ட நிர்வாகிகளை போலீசார் வீட்டுக் காவலில் வைத்து அடைத்துள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. தமிழக அரசையும் காவல்துறையையும் கண்டித்து கோவை உக்கடம் ஸ்ரீலட்சுமி நரசிம்மர் கோயில் அருகே பாஜக மாநில தலைவர் Annamalai தலைமையில் கருப்பு தின பேரணி நடைபெறவுள்ளது. இந்த பேரணியில் தமிழகம் முழுவதிலும் இருந்து பாஜக மட்டுமின்றி இந்து ஆதரவு அமைப்புகள் கலந்து கொள்ள அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சேலம் கொண்டலாம்பட்டி ரங்காபுரத்தில் உள்ள இல்லத்தில் வீட்டுக்காவலில் வைக்கப்பட்டுள்ளதாக மாநகர மாவட்ட பாஜக துணைத் தலைவி சுமதி விஸ்வநாதன் குற்றம் சாட்டியுள்ளார்.
இன்னைக்கு கருப்பு தின பேரணி வந்து நம்ம மாநில தலைவர் Annamalai அண்ணனுடைய தலைமையில கோவையில் நடக்குதுங்க. தனிப்பட்ட இங்க இருக்கிற நிர்வாகிகள் எல்லாரையும் வந்து அங்க போக விடாம அந்த க்ரௌடை குறைக்கணும், அங்க அந்த நிகழ்ச்சி நடக்கக்கூடாதுங்கிறத முன்னெடுத்து இந்த தமிழக அரசு வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் ஒரு பெண்ணா என்னை வந்து ஒரு வீட்டு பாதுகாப்புல வைக்கிறதுங்கிறது தேவையே இல்லை. பெண்ணுரிமைக்கு முக்கியத்துவம் கொடுக்குற இந்த திமுக அரசு எதுக்காக வந்து ஒரு பெண்ணை காலையில இருந்து காவல்ல வைக்கணும்? இது தேவையே இல்லைங்க.
இதேபோன்று மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் பாஜக நிர்வாகிகள் வீட்டுக்காவலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் இது பாஜகவினரிடையே கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாகவும் மாவட்ட பாஜக மகளிர் அணி துணைத் தலைவி தாரணி ரகுநாத் தெரிவித்துள்ளார்.
இப்போ இங்கே கோவையில் இன்னைக்கு கருப்பு தினமாக அ அறிவிச்சிருக்க எங்கள் அண்ணன் திரு Annamalai அவர்களுக்கு ஆதரவாக தான் இங்கே இருக் வந்திருக்கோம். அதுக்காக இங்கே ஆதரவு கொடுக்க கிளம்பின எங்கள் துணைத் தலைவி, மாவட்ட துணைத் தலைவி சுமதிக்கு சுமதியை வீட்டுக்காவலில் வைப்பது அராஜகம்னு நான் நினைக்கிறேன். பயங்கரவாத தாக்குதலில் ஈடுபட்ட ஒரு முக்கிய குற்றவாளிக்கு ஊர்வலத்துக்கு ஆதரவு கொடுக்குற காவல்துறை, நாங்கள் அதை எதிர்த்து கேள்வி கேட்குற எங்களுக்கு இந்த மாதிரி அடக்குமுறை எதுக்கு? இது மகளிரோட உரிமையை இது வந்து பறிக்கப்படுறதா நான் நினைக்கிறேன். நாங்கள் வந்து ஆதரவாக வந்து ஒரு ஒரு ஃபோன் ஒரு ஒரு வா வார்த்தையில் கூட சொல்ல விடாமல் இப்போ இப்படி வீட்டுக்குள்ளேயே வச்சு அடக்குறது எந்த வகையில் நியாயம்?